ஆளென் செய்யும் வினைதானென் செய்யும் இனி நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ப ஜனவரி பதினஞ்சு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போ சிம்ம ராசியினுடைய அதிபதி நல்ல நிலையில் இருக்காரான்னா அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இது பகை வீடு. ஆனால் ராசியை குரு பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூணுக்கும் பத்துக்கும் உடையவர் நாலாம் இடம் ஐந்தாம் இடம் சஞ்சாரம். குரு பார்வையில் குரு வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மிக சிறப்பான ஒரு பலன்களை கிரகங்கள் தர இருக்க தரப்போகிறது. அதனால் இந்த வாரம் இந்த சிம்ம ராசிக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் நீங்கள் வேலை பார்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது, எட்டில் ராகு, ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல போய் பகை வீட்டில் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் ருணரோக சத்துருஸ்தானம். அப்போது ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய அமைப்பு. ஒன்று, உங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அல்லது கடன் சுமை இருப்பவர்களுக்கு அதனால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி உங்களுக்கு எதிரிகளால் கூட தொல்லைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை இந்த வாரம். எது எப்படி இருந்த போதிலும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசியை குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார், ஒன்பதில் குருவே இருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால அப்போ ஒன்பது கூடையவன் ஆட்சி பெறுகிறார்னு அர்த்தம் செவ்வாய். அப்போ யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. நிச்சயமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு கிரகங்கள் இந்த வாரம் ரொம்ப நல்ல பலனைத்தான் தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் குடும்பத்தில் என்னதான் ஒரு அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் சண்டை சச்சரவுன்னு வந்துடும்.
ஏன்னா ரெண்டில் கேது எல்லாரையும் பிரிச்சிடாது. உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி கணவன் மனைவி பிரியணும்னு விதி இருந்தால் தான் இது பிரித்து வைக்கும். இல்லைன்னா டெம்பரரி சர்வீஸ் மாதிரி கொஞ்சம் அப்பப்போ சண்டை வரும் ஒழிய மற்றபடி ஒன்றும் பெருசாக ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. குடும்பத்தில் சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும். கணவன் மனைவி, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பார்த்து பேசலாங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்றை பார்க்குறார். ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் ஐந்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பதால் உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு எல்லாம் சிறப்பாக இருக்கும். லாபம் ரெட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா பதினோராம் இடத்தையும் அவர் பார்க்குறார். இருந்த போதிலும் ரெண்டில் கேது இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் செஞ்சீங்கன்னா பிரச்சனை வரும். மற்றபடி மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம் மிக சிறப்பாக இருக்கிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக போகலாம். நல்ல தகவல் வரும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ நாலாம் இடம் என்பது உங்களுக்கு மாத்திருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஏன் உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகிறதுக்கு சுகஸ்தானம் இல்லையா? அப்போ சுகஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். வீட்டுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அது திடுதிப்புன்னு மெயின்டெனன்ஸ் செலவு இந்த ஒரே வாரத்தில் கூட செலவாயிடலாம். அது ரொம்ப எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் சொல்லி செய்யுங்க, மற்றதெல்லாம் தள்ளி போட்டுங்க. ஏன்னா நாலாம் இடம் என்பது சனி பார்வையில் இருக்கிறதா இந்த ஒரு வாரமே இருக்கிற மெயின்டெனன்ஸ் பூரா செலவு பண்ணிட்டீங்கன்னா மற்ற மூணு வாரமும் என்ன பண்ண முடியும்? அதனால் ரொம்ப உங்களுக்கும் பிபி சுகர் எகிரி நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராசிநாதனும் சரியில்லை, நாலாம் இடமும் சரியில்லை, ரெண்டாம் இடமும் சரியில்லை அப்படின்னும் போது அது எட்டாம் இடம் இன்னும் ராகு வேற உக்காந்துட்டார். அப்போ நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தவங்க வம்பு தும்புக்கு போகக்கூடாது. அடுத்தவங்க பிரச்சனை பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நிற்காதீங்க. இல்லை உங்கள் பஞ்சாயத்துக்கு நீங்கள் கூப்பிட மாட்டீங்க, அது நல்லா தெரியும். அடுத்தவங்க பஞ்சாயத்துக்கு தான் நீங்கள் போவீங்க, அது வேண்டாம், அதனால் பிரச்சனை வரும். மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பீடம் ஏறுவதாலும் ஐந்தாம் வீட்டை குருவே பார்ப்பதாலும் குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்குது. குலதெய்வ வழிபாடுங்கிறது இருக்குது. பூர்வீக சொத்து இந்த வாரம் நீங்கள் பிரிச்சுக்கலைன்னா பிரிச்சுக்கலாம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு அமைவதற்கான காலகட்டம்.
ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். மனைவி வழி சொந்தங்களால் கூட நல்லது நடக்கப் போகிறது. இருந்த போதிலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எட்டில் ராகு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு ராகு பகவானும் சரி குரு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தாராளமாக போங்க. உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். மற்றபடி உங்களுக்கு ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பினை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதனால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்களுக்கு ஒன்பதில் குரு இருக்கிறதால தந்தை, தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்கும். மற்றபடி தான தர்மங்கள் செய்வீர்கள். ஸ்பிரிச்சுவல்ஸ் கொஞ்சம் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்த அதிபதி பத்து பார்க்குறார், குரு பார்வையிலையும் இருக்கிறார். உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பதால் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தேடி போனால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க, அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், இல்லை கலைத்துறையாக இருக்கலாம், எந்த துறையில் நீங்கள் வே ஈடுபட்டிருந்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகமும் சிறந்து விளங்கும். பொருளாதாரத்தில் சுபீட்சம், இரட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா பதினொன்றுக்குடையவன் பதினொன்றை பார்க்குறான். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. பதினாறு பதினேழு பதினெட்டு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த சிம்ம ராசிக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம்தான். நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை மற்றும் ச சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.